ASALAMU ALAIKUM. HI FRDS, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸு, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கேன். முடிஞ்ச அளவு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கிளிக் பென் இருக்கும் இல்லையா, இது நம்ம தீந்தோணும் இல்லாட்டி ஒர்க் பண்ண இல்லாட்டி நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். ஸோ இனிமேல் அப்படி தூக்கி போடாமல் இதில் இருக்க ஒரு சின்ன பார்ட்ஸை வச்சு நம்ம வீட்டில் வந்து ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பேனா வச்சு வேறு என்னென்ன டிப்ஸ்லாம் செய்யலான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்ல போகிற டிப்ஸ் வந்து ரொம்பவே சிம்பிளாக தாங்க இருக்கும். அது என்னென்னா, அந்த பேனாவோட நிப்பில் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரிங் இருக்கும். இந்த பேனா வந்து நல்லா எழுதும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த பேனாவை திருப்பி நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இதே மாதிரி வேறு பேனாவில் அந்த மாதிரி ஸ்ப்ரிங்கை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான் அந்த பேனாவை நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இந்த ஸ்ப்ரிங்கை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம மொபைல் சார்ஜர் போடுவோம் இல்லையா, அந்த சார்ஜருக்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம்.
இந்த ஃபோனோட டேட்டா கேபிளில் நம்ம ஃபோன் சார்ஜ் போடுற இடத்துல மட்டும் நம்மளுக்கு அடிக்கடி பிஞ்சு போயிடும். இதனால் நம்ம டேட்டா கேபிளை புதுசாக வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்ப்ரிங் எடுத்து அதில் ஃபுல்லாகவே சுற்றி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது குடும்ப தலைவிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிப்ஸ் தான்.
இதனால் நம்மளுக்கு வந்து டேட்டா கேபிள் ரொம்பவே லைஃப் கொடுக்கும். யார் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ உடனே போய் இந்த டிப்ஸை செய்யுங்க. செகண்ட் டிப் பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஊசி நூல் கோக்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். இதில் நிறைய பேர் வந்து ஈஸியாக கோத்துருவோம். என்னைய மாதிரி உள்ளவங்க கொஞ்சம் சிரமப்படுவோம் இல்லையா, அதுக்காண்டி தான் இந்த டிப்ஸு. ஊசி நூல் கோக்குறதுக்கு நிறையா டிப்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து தெரிஞ்ச டிப்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா என்னோட ஷேர் பண்ணுங்கள். நான் ஒரு சின்ன ட்ரிக் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இதை நல்லா மடித்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க நகத்தை வச்சு. இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம எந்த நூல் கோக்க போகிறோமோ அந்த நூலை அந்த மடிப்பில் வந்து கார்னரில் வச்சுருங்க.
அந்த
அந்த கார்னரில் அந்த நூலும் அந்த கார்னரும் ஒரே மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சுருங்க. என்னைய மாதிரி டைலரிங் தெரியாதவங்க தான் நம்ம கை தையல் தைப்போம். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ
இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து திருப்பி மடிச்சிருங்க. நம்ம ஏற்கனவே மடித்தோம் இல்லையா, அந்த மாதிரி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு ஒரு கத்திரிக்கோல் எடுத்து கிராஸாக கட் பண்ணிடுங்க. ரெண்டு ட்ரையாங்கிளாக நம்ம கட் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த நூல் இருக்க இடம் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே கூர்மையாக இருக்கணும். அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஷார்ப்பாக இருக்க இடத்த வந்து நம்ம அந்த ஊசியோட அந்த இதில் நம்ம கோத்துட்டோம்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்து நூல் வந்து அந்த சைடு வந்துடும். அந்த பேப்பரை பிச்சுட்டோம்னா நம்ம நூலை ஈஸியாக இழுத்துடலாம். இந்த டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கவங்க, இந்த டிப்ஸ் ஏற்கனவே எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்க எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். தெரியாதவங்க லைக் பண்ணிக்கோங்க.
ஸோ அவ்வளோதான். அந்த பேப்பரை பிச்சு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நூல் வெளியே நிற்கும், நம்ம ஈஸியாக இழுத்துடலாம். அவ்வளோதான். ஸோ இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
தேர்டு டிப்ஸ் பார்க்கலாமா? இது ரொம்பவே ஈஸியான சிம்பிளான டிப்ஸ் தான். இது என்னென்னா, நம்ம வீட்டில் உட்காந்து நம்ம நகம் வெட்டிட்டு இருக்கையில் கண்டிப்பாக நம்ம உட்காந்துருக்க இடத்த தவிர எல்லா இடத்துலையுமே தெரிக்கும். ஸோ இதனால நம்ம வீட்டில் உள்ள அம்மா எல்லாமே திட்டுவாங்க. யாரெல்லாம் திட்டு வாங்கியிருக்கீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான். நம்ம வீட்டில் உள்ள டேப் எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக டேப் எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த நகை வெட்டியை சுற்றி நம்ம வந்து டேப்பை ஒட்டிட்டு நம்ம நகம் வெட்டினோன்னா இது நம்மளை சுற்றி தெரிக்காமல் அந்த டேப்லேயே எல்லாமே ஒட்டிக்கும். நம்ம சின்ன சின்ன குழந்தைங்க, நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம வெட்டையில் நம்மளுக்கு வந்து தெரிக்காமல் இருக்கும். ஸோ இந்த ட்ரிக்கை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம பொதுவாக நகம் வெட்டையில் நம்ம கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு வெட்டினாலும் நம்மளுக்கு வந்து நகம் தெரிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டிப்பையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப்ஸில் ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்துச்சு, வேறு ஐடியா இருந்துச்சுன்னா என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் அந்த டிப்பை செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். நம்ம இதை வந்து த்ரோ பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். அந்த நகத்தை வந்து வெட்டிட்டு இதை அப்படியே நம்ம மடித்து தூக்கி போட்டுடலாம்.
எந்த இடத்துலையுமே நகம் மிஸ் ஆகாமல் நம்மளுக்கு தெரிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
ஃபோர்த்து டிப் பார்க்கலாமா? நம்ம அப்பளம், சிக்கன் இதெல்லாம் பொரிச்ச எண்ணெயை நம்ம வந்து இன்னொரு யூஸ் பண்ணாமல் நம்மளுக்கு ஊற்ற மனசே வராது. ஸோ தோசை இதுக்கெல்லாம் நம்ம ஊற்றிக்குவோம், ஆம்லேட் போட, முட்டை ஊற்றுறதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம்.
ஸோ அந்த எண்ணெயை வந்து நம்ம இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் பாட்டிலில் வந்து நம்ம ஊற்றி வச்சுட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் பாட்டிலை வந்து நம்ம காலியானாலுமே ஒரு சின்ன வாஷ் பண்ணுறனாலும் வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை தேங்காய் எண்ணெய் தானே நமக்கு யூஸ் பண்ணால் ஒன்றும் இல்லை அப்படின்னா இதோடய சேர்த்து வடிகட்டி நம்ம வச்சுக்கலாம். நம்ம வந்து எண்ணெய் வாங்கலை, நம்ம எண்ணெய்க்கு மட்டும் நம்ம அமௌண்ட் கொடுத்து வாங்க போகிறதில்ல, இந்த பாட்டிலுக்கும் தான் நம்ம அமௌண்ட் கொடுத்து வாங்குறோம்.
அது
இதுக்கு நம்ம வந்து வேஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு re-use ஒரு 2 வாட்டி 3 வாட்டி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தூக்கி போட்டால் கொஞ்சம் நம்மளுக்கு மனசாரும் இல்லையா? ஸோ நம்ம எந்த தோசை ஊற்றினாலும் ஆம்லேட் போட்டாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இன்னொரு டிப்பும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு ஆம்லேட் இந்த மாதிரி முட்டை ஊற்றையில் சில நேரத்தில் நம்மளுக்கு திருப்பி போடையில் முட்டை வந்து ரெண்டாக பிஞ்சிரும், இல்லாட்டி உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி இதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி கரண்டி வாங்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கரண்டி நான் வெறும் 20 ரூபாய்க்கு மட்டும்தான் வாங்கினேன், 20 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். இனிமேல் நீங்கள் ஏதாச்சும் பொருள் வாங்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி கரண்டியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடாதீங்க. ஸோ இந்த கரண்டி வாங்கி வச்சுக்கோங்க. முட்டை ஊற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பிகைனர்ஸுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் முட்டை திருப்பி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே.
இந்த ஃபோர்த்து டிப்பில் உங்களுக்கான 2 டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபிஃப்த்
டிப் பார்க்கலாமா? நம்ம குடும்ப தலைவிகளுக்கு முக்கியமான வேலை துணி துவைக்கிறது. துணி துவைச்சி அதை மடித்து எடுத்து வைக்கிறது ரொம்ப பெரிய வேலை. ஸோ இந்த வேலையை முடிச்சிட்டோம்னாவே நம்ம வீடு நீட் அண்ட் க்ளீனாக நம்மளுக்குமே ஒரு ஹாப்பினஸாக இருக்கும். அதுலேயும் நம்ம ஹஸ்பண்டோட சட்டையெல்லாம் நம்ம ஷோரூமில் இருக்க மாதிரி மடித்து வைக்கணும்னு ஆசையாக இருக்கும். அதுக்கு தான் சின்ன ட்ரிக் நான் கொண்டாந்துருக்கேன். இதுக்கு வந்து ஷர்ட்டோட காலர் பட்டனையும் அடுத்துள்ள பட்டனையும் போட்டுக்கோங்க. கடைசியில் 2 பட்டனையும் போட்டுட்டு சட்டையை வந்து அப்படியே திருப்பி போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஷர்ட் வந்து வரும் இல்லையா, ஜவுளி கடையிலேருந்து நம்ம புதுசாக ட்ரெஸ் எடுத்தால் நம்ம இந்த மாதிரி அட்டை பாக்ஸ் இருக்கும். ஸோ இதை இனிமேல் தூக்கியே போடாதீங்க.
தூக்கி
இதில் வந்து நிறைய யூசஸ் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த அட்டை பாக்ஸில் வந்து 4 இதையும் கட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம பண்ண அட்டையை வச்சு நம்ம ஷர்ட் மடித்தோம்னா உண்மையாலுமே ஷோரூமில் மடித்த மாதிரி நீட்டாக இருக்குங்க.
கட்
இன்னுமே நம்ம அயன் பண்ணி மடித்தோம்னா நல்லாயிருக்கும். நான் அயன் பண்ணாமல் உங்களுக்கு மடித்து காமிச்சிருக்கேன்.
நான்
வீடியோவில் காமிச்ச மாதிரி அட்டையை வச்சு நல்லா கைகளாலேயே தேய்ச்சி தேய்ச்சி மடிச்சிங்கனாவே அவ்வளோ ஒரு நீட்டாக சுருக்கமே இல்லாமல் இருக்கும். நீங்கள் இப்படி மட்டும் செஞ்சு பாருங்கள், உங்கள் ஹஸ்பண்ட் மறுநாள் ஆஃபீஸ் போகையில் ரொம்பவே பாராட்டுவாங்க. இனிமேல் எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருளை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. ஸோ அதை வச்சு நம்ம சிம்பிளாக ஏதாச்சும் re-use பண்ணலாம்.
ஸோ நான்
நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சின்ன சின்ன ஐடியா, வேறு ஐடியாஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இப்படி பண்ணலாம் சிஸ் அப்படிங்கிற மாதிரி வேறு ஐடியா இருந்துச்சுன்னா மறந்துடாமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இல்லாட்டி என்னோடய இன்ஸ்டா ஐடியில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது எனக்கு நான் செஞ்சு பார்த்து நல்லா வந்துச்சுன்னா நான் வந்து வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். இந்த மாதிரி மடித்து வச்சிங்கன்னா செல்ஃபுமே நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் டிப் பார்க்கலாம். சிக்ஸ்த்து டிப், இது வந்து நம்ம புதுசாக வாங்கியிருப்போம் இல்லையா தொடப்பம் நம்ம வீட்டில். ஸோ அதுக்கு தான் இந்த டிப்பு. நம்ம புதுசாக வாங்கினதுக்கப்புறம் அது கூட்ட கூட்ட அதுலேருந்து சின்ன சின்ன தூசியாக வந்து விழுகும். ஸோ
நம்ம வீட்டில் கூட்டுற குப்பையை விட இதுலேருந்து விழுகிற குப்பை தான் ரொம்பவே அதிகமாக இருக்கும். பார்க்க மண் மாதிரி இருக்கும். ஸோ இதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். நம்ம வீட்டில் அந்த பழைய சீப்பெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ இந்த சீப்பில் பெரிய பல்ல போட்டு நல்லா சீவி எடுத்துட்டோம்னா இதில் உள்ள தூசி எல்லாமே கொட்டிடும்.
வாங்கி ஓப்பன் பண்ணையிலே இந்த டிப்பை கண்டிப்பாக பண்ணிடுங்க. நம்ம வீடு ஃபுல்லாக அந்த தூசி வந்து பரவாமல் இருக்கும். ஸோ ஒரே இடத்துல நம்ம வந்து கூட்டி அள்ளிடலாம். இப்போ பாருங்கள், இதில் மெதுவாக சீவிட்டு இருக்கையிலே அதில் உள்ள தூசி எல்லாமே வந்து கொட்டிடும்.
சீப்பை வச்சு
சீவுறனால அந்த தோகை எதுவும் கொட்டிடுமா அப்படின்லாம் நினைக்க வேணாம். ஸோ இதில் வந்து தூசி மட்டும்தான் கொட்டும், தோகைக்கெல்லாம் ஒன்றுமே ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும். ஸோ இதனால நம்ம வந்து அந்த தூசியை மட்டும் தவிர்க்கலாம் இந்த மாதிரி செய்கிறதுனால. இந்த டிப்ஸ்லையுமே ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 8 நிமிஷம் வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நான் கொடுத்துருப்பேன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் ASALAMU ALAIKUM.